Hello everyone. So T N P S C Group ஒன்னோட ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் சீரீஸில் கொஷின் த்ரீ வந்து இன்றைக்கி பார்க்குறோம். ஓகேவா? ஸோ கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, discuss the constitutional limitations on the powers of the President of India. இந்திய ஜனாதிபதியின் மீதான அரசியல் சாசன கட்டுப்பாடுகளை பற்றி விவாதிக்கவும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம எப்பயும் பேசுகிற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த இது வந்து எந்த டாபிக், சிலபஸோட எந்த டாப்பிக்கில் கவர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அண்ட் இதை ரிலேட்டடாக உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருந்தால் அந்த இயர் உங்களால் அந்த கொஷின் அட்டன் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். ஸோ ஃபஸ்ட் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸில் எங்கே வரும் அப்படின்னா உங்களோட யூனியன் கவர்மெண்ட் பாலிட்டியில் யூனியன் கவர்மெண்ட் அப்படிங்கிற டாப்பிக்கு கீழே பிரசிடென்ட் அவர் வந்து வருவார். அண்ட் எந்தெந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா நம்ம லக்ஷ்மிகாந்த் புக்கில் பிரசிடென்ட் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாபிக் ஃபுல்லாகவுமே வந்து நீங்கள் ரீட் பண்ணியிருந்தீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா you can easily answer the question. So இது வந்து ரொம்ப பேசிக்கான ஒரு ஃபேக்சுவல் கொஷின். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் பண்ண வேண்டாம், உங்களோட யூனிக்னஸ்ஸு அதை எதுவுமே வேணாம். ஜஸ்ட்டு ப்ரெசன்டேஷனில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு you can easily answer இந்த கொஷின் வந்து ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி கொஷின் எல்லாம் மிஸ்டேக்கே பண்ணக்கூடாது. You should be very careful. இந்த மாதிரி கொஷின் எல்லாம் விட்டுறக்கூடாது. கரெக்டாக பாயிண்ட், ஆர்டிகல்ஸ், அது அவங்களோட பவர் என்ன, உங்களுக்கு சாலிடாக இதெல்லாம் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதோட ஆன்சர் பார்க்கலாமா? ஸோ ஆன்சர் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன்லேருந்து என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னா, the President of India while being the head of the state and first citizen operates within the well-defined constitutional framework that places several checks and balance on presidential powers. So நம்ம இந்தியாவை பொறுத்த அளவுக்கு we are having a legislative, executive and judiciary. ஆனால் இவங்க மூணு பேருக்குமே யார் ஓவர் பவர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா யாருமே கிடையாது. ஸோ எல்லாருக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். லெஜிஸ்லேச்சர் ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா it will asked by the executive. Executive ஒரு பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அங்கே ஜுடிஷியரி வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வந்து நம்ம நிறைய வச்சுருப்போம். ஸோ என்னதான் ஒரு பிரசிடென்ட், ஸோ பிரசிடென்ட் அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பிரசிடென்ட்டாகவே இருந்தால் கூட அவங்களுக்கு நீங்கள் கொஸ்டினை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பிரசிடென்ட்டோட பவர்ஸ் என்ன அப்படின்னு கேட்கல, கான்ஸ்டியூஷனல் லிமிடேஷன்ஸ் என்ன. ஸோ பிரசிடென்ட் வந்து அவர் வந்து எங்கெல்லாம் அவருக்கு கான்ஸ்டியூஷனில் ஒரு லிமிடேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் கொஸ்டின். சரியா? ஸோ அப்போ ஒரு ஃபஸ்ட்டு சிட்டிசனாகவே இருந்தால் கூட நம்மளோட டெமோக்ராட்டிக் நேஷனில் they will face some limitations அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு போகிறோம். Unlike presidential systems, India constitutional architecture follows a parliamentary system where the president powers are okay. இப்போ ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா தான் வந்து பிரசிடென்ட்டு. ஆனால் அவருக்கே நீங்கள் லிமிடேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா ஏன் நம்ம அந்த லிமிடேஷன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா we are following a parliamentary form of government. So மேஜராக என் யார் டிசைட் பண்ணுற அத்தாரிட்டியாக இருக்காங்கன்னா it is a parliament. So parliament என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம பிரசிடென்ட் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்தியாவில் இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்து பிரசிடென்ட்க்கு வந்து நிறைய லிமிடேஷன்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். And the framers of constitution drawing from various parliamentary democracies deliberately created a system where the president acts as a constitutional head, exercising powers mainly on the aid and advice of the Council of Ministers. So இதை வந்து ஏன் வச்சுருக்காங்கன்னா, ஸோ நிறைய கான்ஸ்டியூஷனெல்லாம் அனலைஸ் பண்ணி நம்மளோட ஃபேமஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. இதில் பிரசிடென்ட் வந்து என்னதான் அப்படின்னா ஒரு கான்ஸ்டியூஷனல் ஹெட்டு தான். ஸோ நம்ம அடிக்கடி படிப்போம்ல, the real power யார், நாமினல் பவர் யார் அப்படின்னு. ஸோ பிரசிடென்ட் அப்படிங்கிறவங்க வந்து they are just a nominal power, கண்டிப்பாக அவங்க ரியல் பவர் கிடையாது. அப்போ யார் ரியல் பவர் அப்படின்னா the parliament and council of ministers, prime minister and council of minister தான் அவங்க வந்து ரியல் பவர் ஆக்ட் ஆவாங்க. ஸோ இப்படி ஒரு பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் நம்ம வச்சிருக்கிறதுனால we are having certain limitations for our president. So அது என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்ட்ரடக்ஷனில் நீங்கள் இவ்வளோ டீட்டெயிலாக கொடுக்கலனாலும் ஒரு குட்டி ஒரு டூ பாயிண்ட் நான் சொன்ன பாயிண்ட், அதாவது we are forming a we are following a parliamentary form of government, அதனால நம்ம வந்து and also we are having check and balance system between our other organs, அதனால வந்து நம்ம சர்டைன் லிமிஷ லிமிடேஷன்ஸ் வந்து பிரசிடென்ட்டுக்கு வச்சுருக்கோம். ஸோ what are தே அப்படின்னு நீங்கள் டிஃபைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேக்சுவல் கொஷின் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து உங்களோட ப்ரெசன்டேஷனுக்கு கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது மைண்ட் மேப். ஓகேவா? ஸோ மைண்ட் மேப் மாதிரி நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். Because மற்ற கொஷின்ஸ் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் பண்ணுறது அங்கெல்லாம் வந்து நம்ம வேல்யூ ஆடருக்கு வேறு நிறைய வச்சு வச்சுருப்போம். பட் ஃபேக்சுவல் கொஷினில் நீங்கள் என்ன வேல்யூ அடிஷன் கொடுக்க முடியும்? அந்த மாதிரி ப்ரெசன்டேஷனில் வந்து பண்ணிக்கிட்டா தான் உண்டு. சரியா? ஸோ நீங்கள் அந்த மைண்ட் மேப்ஸ் அந்த மாதிரி இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். அண்ட் பார்க்கலாம் கொஷினோட டிமாண்ட் பாருங்கள். கான்ஸ்டியூஷனல் லிமிடேஷன்ஸ் என்ன? First it is executive limitation. So எந்தெந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆக்ஷன்ஸ்லலாம் அவங்களுக்கு லிமிடேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, first must act on the aid and advice of council of minister. So president வந்து எப்படி தான் ஆக்ட் பண்ணணும், அவங்களா ஒரு ஒரு லாவை மேக் பண்ணிடலாமா இல்லை ஒரு லா வேணான்னு சொல்லிடலாமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. ஸோ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் என்ன டெசிஷன் எடுக்கிறாங்களோ அதை தான் வந்து பிரசிடென்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேவா? அடுத்து cannot dismiss the prime minister as long as they command majority. Okay, இப்போ வந்து பிரசிடென்ட் இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. பிரைம் மினிஸ்டரோட பவர்ஃபுல் பிரசிடென்ட் தான். ஆனால் இந்த பிரசிடென்ட் நினச்சா இந்த பிரைம் மினிஸ்டரை வந்து அவங்க அந்த பவர்லேருந்து வெளியே கொண்டு வந்துடலாமான்னு கேட்டால் கிடையாது. ஸோ எப்போ வரைக்கும் அந்த பார்லிமெண்ட்ல அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி இருக்கோ பிரைம் மினிஸ்டருக்கு, அது வரைக்கும் he will act as prime minister. அது வரைக்கும் பிரசிடென்ட் என்ன பண்ண முடியாதுன்னா அவங்களோட பொசிஷன் அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியாது. அதே மாதிரி cannot appoint ministers without prime minister recommendation. So அந்த பிரைம் மினிஸ்டரோட கேபினெட்டுக்கு எந்தெந்த மினிஸ்டர்ஸ்லாம் வேணுங்கிறத யாரு தான் டிசைட் பண்ணுவாங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தான் டிசைட் பண்ணுவாங்க, not the president.
ஸோ இவங்களை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி யாரையும் ப்ரை பிரசிடென்ட் வந்து கேபினட்குள்ளே கொண்டு வர முடியாது அவங்களோட பார்ட்டிக்குள்ளே, சரியா? ஸோ அது வந்து செகண்ட். அடுத்து all executive actions must taken in the president name but implemented by ministers. So எல்லா டெசிஷனும் எங் யார் பேரில் தான் நம்ம எடுப்போம்? கடைசியாக ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பில்ஸ்லாம் நிறைய படிச்சிருப்போம்ல, அந்த பில்ஸ்க்கு கடைசியாக அசென்ட் கொடுக்க போகிறது யாருன்னா நம்ம பிரசிடென்ட் தான். ஆஃப்டர் பிரசிடென்ட் வந்து ஒரு பில்லுக்கு அசென்ட் கொடுத்தா தான் it it will converted into a law. அது வந்து நமக்கு தெரியும். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ண முடியாதுன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஸோ யார் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னா மினிஸ்டர்ஸ் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி no discretionary power except in specific situation like appointing the so discretionary power அப்படிங்கிறது பிரசிடென்ட்டுக்கு வந்து கிடையாது. ஸோ சர்டைன் ஏரியாஸில் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு டிஸ்கிரிஷனரி பவர் கொடுத்துருப்போம். அது வந்து நம்ம அந்த கொஷின் வரும்போது டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ லிமிடேஷன்ஸில் நம்ம டிஸ்கிரிஷனரி பவர் இல்லை அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணலாம். ஓகே, ஸோ மினிஸ்டர்ஸ் என்ன டெசிஷன் எடுக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம மூவ் பண்ணணும் பிரசிடென்ட். அண்ட் அடுத்து லெஜிஸ்லேட்டிவ் லிமிடேஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா cannot summon, prorogue or dissolve the Lok Sabha without cabinet's advice, must act within fourteen days on bill sent for assent. So என்ன பண்ண முடியாது, அவங்களோட லோக்சபா வந்து சமான் பண்ணுறதோ இல்லை ப்ரொராக், சமான் அப்படின்னா இன்னொரு டேட்டுக்கு வைக்கிறது, ப்ரொராக்னா கட் பண்ணுறது, இல்லை டிசால்வ் அப்படின்னா இந்த லோக்சபா மெம்பர்ஸ் யாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக கலைச்சிட்டு வேற ஒரு புது டீமை வந்து கொண்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி லோக்சபாவை எதுவுமே வந்து யார் பண்ண முடியாதுன்னா பிரசிடென்ட் பண்ண முடியாது. எப்போ அவங்க பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக யாரோட அட்வைஸ் வேணும்னா கேபினட்டோட அட்வைஸ் வேணும். கேபினட்டோ பிரைம் மினிஸ்டரோ கேட்டால் மட்டும்தான் சமான் பண்ணுறதோ ப்ரொராக் பண்ணுறதோ இல்லை டிசால்வ் பண்ணுறதோ பண்ண முடியும். அடுத்து cannot withhold assent indefinitely. So அவங்க எப்போ நம்ம வந்து அசென்ட் ஒரு பில்லுக்காக அசென்ட் கொடுக்குறதுக்காக பிரசிடென்ட் கிட்ட கொண்டு போகிறோன்னா அதை வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு அவங்களால வச்சுக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணணும், return the bill once for consideration within fourteen டேஸ்க்குள்ளே அவங்க என்ன பண்ணிடணும் அப்படின்னா அந்த பில்லை வந்து எய்தர் பாஸ் பண்ணியோ இல்லை சஜஷனுக்காகவோ அவங்க திருப்பி கொடுக்கணும். Money bills can be introduced only with prior recommendation. So money பில்லை வந்து எப்போ மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்ண முடியும்னா ப்ரியார் ரெக்கமெண்டேஷன். ஸோ பிரசிடென்ட்டால் அதுலேயுமே வந்து அவங்க நினச்சா பண்ண முடியாது. கண்டிப்பாக அது யார் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கணும்னா cabinet and prime minister recommend பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் மணி பில்லை வந்து பா அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். And ordinance making power subject to cabinet's advice and parliamentary approval within six weeks. So ordinance making power அப்படின்னு ஒன்று இருக்குது. வெனவர் த ரெண்டு சபாவுமே லோக்சபா அண்ட் ராஜ்யசபா ரெண்டு பேருமே வந்து இல்லாதப்போ பிரசிடென்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டெம்பரவரி லாவை வந்து அவங்க மேக் பண்ணலாம், which is called to be ordinance. ஓகேவா? ஸோ இந்த ஆர்டினன்ஸ் வந்து கண்டிப்பாக என்னன்னா அவங்களோட டிஸ்கிரிஷனரி பவர் கிடையாது. ஸோ டிஸ்கிரிஷனரி கிடையாது, கேபினட் அட்வைஸில் தான் பிரசிடென்ட் வந்து இந்த பவரை ஆர்டினன்ஸ் மேக்கிங் பவர் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தால் கூட பார்லிமெண்ட் வந்து வந்ததுக்கு அப்புறம் சிக்ஸ் வீக்ஸ்க்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஆர்டினன்ஸ்க்கு அசென்ட் கொடுக்கணும், அவங்க வந்து அப்ரூவ் பண்ணணும், ஆர்எல்ஸ் அந்த ஆர்டினன்ஸ் வந்து நமக்கு வந்து கேன்சல் ஆயிரும். சரியா? ஸோ அங்கேயும் வந்து அவங்களுக்கு ஒரு லிமிடேஷன். ஸோ இதெல்லாம் லா மேக்கிங் ரிலேட்டடான லெஜிஸ்லேட்டிவ் லிமிடேஷன்ஸ். அடுத்து ஃபினான்ஷியல் லிமிடேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, cannot present the union budget. So union பட்ஜெட்டை பிரசிடென்ட் வந்து வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியாது. யார் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், யார் வந்து நம்மளோட யூனியன் பட்ஜெட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. அடுத்து no power to draw money from the consolidated fund one of India without parliamentary approval. So there is fund அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ரெண்டு த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஃபண்ட் இருக்குது. Consolidated fund one, consolidated fund two and contingency fund அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஃபண்ட் வந்து நம்ம வச்சுருப்போம். ஸோ இதில் கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஒன் ஆஃப் இந்தியாவிலேருந்து வித்வுட் பார்லிமெண்ட்ரி அப்ரூவல், அதாவது இந்த டேக்ஸ் வர்றது, அதர் கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய மணிஸ் வர்றது, இது எல்லாமே கன்சாலிடேட்டட் ஃபண்டில் வந்து வரும். ஸோ அதில் இருந்து என்ன பண்ண முடியாதுன்னா பிரசிடென்ட் வந்து மணி வந்து எடுக்க முடியாது. எப்போ? Without parliament approval, parliament approval கொடுக்காம எடுக்க முடியாது. அடுத்து contingency fund utilisation requires parliament post facto approval. So இந்த கண்டிஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து பிரசிடென்ட்டோட பாக்கெட் மணி மாதிரி. ஸோ அவருக்குன்னு சில அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடான செலவுகள் வரும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டிசாஸ்டர் ரிலீஃப்க்கு வர்றது. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து எங்கே கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அங்கே வந்து இந்த கண்டிஜென்சி ஃபண்டை யூஸ் பண்ணலாம். ஆனால் அதை வந்து அவர் யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா பார்லிமெண்ட்டோட அப்ரூவல் வாங்கணும். ஆஃப்டர் போஸ்ட் ஃபேக்டோ அப்ரூவல்னா வா பண்ணதுக்கு அப்புறம், செலவு பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட அப்ரூவல் வாங்கணும். ஸோ அதுவுமே ஒரு கைண்ட் ஆஃப் லிமிடேஷன் தான். அடுத்து cannot impose or collect tax without legislative authorisation. So ஒரு டேக்ஸ் இல்லை ஒரு இம்போஸும் பண்ண முடியாது, கலெக்டும் பண்ண முடியாது விதவுட் யார், பார்லிமெண்ட் அப்ரூவல் இல்லாமல். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம லிமிடேஷன்ஸ், ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு இருக்கிற லிமிடேஷன்ஸ். அடுத்து எமர்ஜென்சி பவர் லிமிடேஷன்ஸ் என்ன அப்படின்னா, cannot declare any type of emergency. So நம்மளுக்கு வந்து three types of national emergency. So இந்த மாதிரி ஒரு த்ரீ டைப்ஸ் ஆஃப் எமர்ஜென்சி இருக்கும். அதை வந்து பிரசிடென்ட் ரூல் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற எமர்ஜென்சியை கேபினட்டோட ரிட்டன் அட்வைஸ் இல்லாமல் பிரசிடென்ட் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா டிக்ளேர் பண்ண முடியாது. இது வந்து ஒரு எமர்ஜென்சி பவர் அப்படிங்கிறது பிரசிடென்ட்க்கு கொடுத்த ஒரு ஒரு சுப்பீரியர் பவர் தான். ஆனால் அதுலேயும் என்ன லிமிடேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பாயிண்ட்ஸ். அடுத்து emergency proclamation require parliamentary approval within one month. So financial emergency வந்து வேணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒன் மந்த்துக்கு முன்னாடியே பார்லிமெண்ட்ரியோட அப்ரூவல் வந்து நமக்கு வாங்கிக்கணும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வந்தது இல்லை. ஸோ ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி படி ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி பற்றி நம்ம பேசுவோம். ஸோ இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு வந்ததில்லை. Supreme Court can review the constitution. அந்த மாதிரி ஒரு பிரசிடென்ட் வந்து பார்லிமெண்ட் அப்ரூவல் வாங்கி இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி கொடுத்தா கூட சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ரிவ்யூ பண்ணுவாங்க. Is this கரெக்ட் ஃபார் இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன் கரெக்ட் தானா அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட் வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து லிமிடேஷன். ஸோ என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா அவங்களோட எக்ஸிக்யூட்டிவ் லிமிடேஷன் என்ன, லெஜிஸ்லேஷன் சம்மந்தப்பட்ட லிமிடேஷன்ஸ் என்ன, ஃபினான்ஷியல் லிமிடேஷன் என்ன, எமர்ஜென்சி பவரான லிமிடேஷன்ஸ் என்ன. ஸோ இதெல்லாம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் அவங்களோட லிமிடேஷன்ஸ். ஸோ இதோட நீங்கள் வந்து அடிஷ்னலாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னா you can study the articles. எந்தெந்த ஆர்டிக்கலில் என்னென்ன லிமிடேஷன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் படிக்கலாம். அப்புறம் மிலிட்ரி ரிலேட்டட் பவர்ஸ் இருக்கும், அதில் மேக்ஸிமம் லிமிடேஷன்ஸ் இருக்காது. ஸோ பவர்ஸ்க்கு நீங்கள் படிச்சு வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாத்தோட ஆர்டிகல்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ப்ரிலிம்ஸ்க்கும் சேர்த்து நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ இதெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கன்க்ளூட் பண்ணும்போது the constitutional limitations on presidential power reflects India's commitment to parliamentary democracy. So இந்த மாதிரி ஒரு பிரசிடென்ட்டுக்கு லிமிடேஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்தியா என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்குன்னா அந்த பார்லிமெண்ட்ரி ஃபார்மில் வந்து ஒரு ஸ்டெடி ஸ்டேட் வேணும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணிட்டு இருக்கு. And prevent any autocratic tendency, எந்த ஒரு ஆட்டோக்ராட்டிக் டெண்டன்சியும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம போயிட்டுருக்கோம். So these restriction ensure the president function within democratic principle while maintaining dignity on the office. So democratic principle manage பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது வந்து சக்ஸஸாக இருக்கிறனால தான் இவ்வளோ ஒரு செவன்ட்டி எயிட் இயர்ஸாக இந்தியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்குன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டமாக வந்து வித் லார்ஜ் ஃபங்க்ஷனிங் டெமோக்ரஸியாகவும் வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து கன்க்ளூட் பண்ணி ஒரு பாசிட்டிவாக முடிக்கலாம். Okay, so this is the answer for this question. And when you read in Tamil அதே தான் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாக அதிகார கட்டுப்பாடுகள் நம்ம என்ன பேசியிருக்கோமோ அதே தான் இருக்கும். சட்டமன்ற கட்டுப்பாடுகள், சட்டம் இயற்றதை பற்றி அதில் என்னென்ன இருக்குது, மணிபில் சம்மந்தமாக என்னென்ன இருக்குது, அப்புறம் நிதி அதிகாரம் சார்ந்து என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குது, அப்புறம் எமர்ஜென்சி பீரியட் நெருக்கடி நிலையில் என்னென்ன அதிகாரம் அதிகார கட்டுப்பாடுகள் இருக்குது, முடிவுரை. சரியா? ஸோ இதுதான் வந்து இதோட ஆன்சர். ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை ஒருக்கா பார்த்துட்டு நீங்கள் வந்து பெட்டராக எழுதலை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இன்னொருக்கா வந்து ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள், குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுறோம். ஓகேவா? Thank you.